முக்கியமான மணி அஃபர்மேஷன் இது, பண பிரகடனம் இது. எனக்கு தேவையான எல்லா பணமும் என்னிடம் இருக்கிறது. எனக்கு தேவையான எல்லா பணமும் என்னிடம் இருக்கிறது. எனக்கு தேவையான எல்லா பணமும் என்னிடம் இருக்கிறது. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம்? இதை சொல்கிறதால பணம் வந்துருமா? வராது. நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன். பிரகடனங்கள் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நாமே திடமேற்றுவது, உரமேற்றுவது, வலிமைப்படுத்துவது. ஒரு பாசிட்டிவான எமோஷன்ஸை நீங்கள் பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறீங்க, அது உங்களுக்கு திரும்பி கொடுக்குது பல மடங்காக. அப்போ ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் வருது இதை சொல்கிறதால. இதை அதிகாலையில் சொல்லும் போது வேறு மாதிரி ஒரு பவர் இருக்குது, காஸ்மிக் ரேஸ் வருது, அது உங்களை திடப்படுத்துது. அவ்வளோதான். முதல்ல நீங்கள் காலைல எந்திரிக்கிறீங்க, எந்திரிக்கும் போது உங்களுக்கு மைண்டு ஃப்ரெஷ் ஆகுது, நிறைய தாட்ஸ் வருது. முதல்ல செல்ஃப் டாக் பண்ணுறீங்க, உங்கள் பிரபஞ்சத்தின் குரலை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டாவது அஃபர்மேஷன் பண்ணுறீங்க. இதை எங்கெங்கெல்லாம் இன்டர்வியூக்கு போகிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறீங்களோ, எங்கெங்கெல்லாம் கிளையண்ட்டை மீட் பண்ண போகிறீங்களோ சொல்லும் போது நீங்கள் தைரியமாக வரீங்க. இந்த தைரியம் உங்களை ஆக்ஷனை திடப்படுத்துது, வலிமைப்படுத்துது. அவ்வளோதான். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்குது. இதை 3 முறை உறக்க சொல்லணும், 8 முறை எழுதணும். இதை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் மாறும். நண்பர்களே, நீங்கள் என்ன மாதிரியான பிரச்சனை வேணால் இருக்கலாம், அது சீக்கிரமே மாறும். எவ்வளோ கடனில் வேணால் இருக்கலாம், அதை அடையும். நம்புங்க. பல ஜீரோக்கள் ஹீரோக்களாக மாறி இருக்காங்க. இந்த மாதிரி அஃபர்மேஷனை சொல்லி லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணி ஒரு ஆக்ஷன் பிளான் கிரியேட் பண்ணி தங்க நேரத்தில் டு லிஸ்ட் போட்டு ப்ரியாரிட்டி பண்ணவங்க எல்லாம் பல பேர் பணக்காரங்களாக மாறி இருக்காங்க. என்கிட்ட 100க்கு மேற்பட்ட டெஸ்ட் மணிஸ் இருக்குது. நம்புங்க, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. See on top.